Welcome to our channel. Today வந்து திருச்செந்தூர் போயிட்டு அங்கே என்னெல்லாம் ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஈவினிங் ஒரு 4 o'clock அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ரீச் ஆனோம். வெட்னஸ்டே தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கூட்டமும் அதிகமாக இல்லை. நேராக கடலுக்கு போயாச்சு. நான், என்னோட சிஸ்டர், என்னோட குட்டி பாப்பா எல்லாரும் நேராக போயிட்டு பாப்பாவை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்படியே சரி குழந்தை பயந்துப்பா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தா அவள் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தா கடல்ல. அதுவும் அலை வருது அப்படின்னு சொல்லி அப்படி கத்த ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா, ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. அதுக்கப்புறம் சரி நான் போயிட்டு மண்ணில் வீடு கட்டி விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் நானும் என் சிஸ்டரும் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் கொஞ்சம் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளே போனோம். ஈவினிங் டைம் ஆக ஆக காற்று அதிகமாக அதிகமாக நல்லா அலை வந்து வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சப்பு சப்புன்னு கைக்கு காலுக்கு மூஞ்சிக்கு முதுகுக்கெல்லாம் செம்ம அடி அடி வாங்கிட்டே இருந்தாலும் நல்லா ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு உருண்டுட்டு பரண்டுட்டு மூக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி போயிட்டு நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். தீபு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கேட்டுட்டு இருப்பான், எங்கே போகணும் அப்படின்னா உடனே பீச்சுக்கு போகணும், கடலுக்கு போகணும், எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க பாப்பா. ஸோ அதுக்காகவே இந்த சம்மரில் வந்து கண்டிப்பாக பீச் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காகவே போனதுனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் வந்து ஒரு 5:30க்கெலாம் வந்து மேலே வந்துடணும், அதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றதுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தது. ஆனால் வந்து நல்லா ஜாலியாக வேக வேக வேகமாக அலை வந்ததுனால வரவே இல்லை. நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு அவங்களும் மணல்லே உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. தீபு வந்து போயிட்டு மண்ணெல்லாம் சேர்த்து வச்சு வீடு கட்டி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஈவினிங் டைம் ஆக ஆக ஒரு 5:30 அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். தீபு வந்து அவங்க சித்தி சித்தப்பா கூட கொஞ்ச நேரம், என் கூட கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. கடல்லே வெளியவே வரல. அப்புறம் 6 o'clock ஆயிடுச்சு. இப்போ வரீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் சரி சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி. அது இல்லாமல் கொஞ்சம் இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு, சன்செட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கு மேலே இருந்தால் டைம் ரொம்ப லேட் ஆகிடும், சாமி பார்க்க போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் தான் நாங்கள் மேலே ஏறியே வந்தோம். சரி நாளைக்கு கிணறுல போய் குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே க்யூ ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. 1 hour 1.5 hour ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இன்னொரு நாள் வந்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போயிட்டோம். அப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் சரி நாமளும் ஒரு வீடியோ தான் எடுப்போமே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து பார்த்தேன். அது ரொம்ப டார்க்காக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரண்ட்ல எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கோயிலுக்குள்ளே வந்து வீடியோலாம் அலோடு இல்லை போல், எனக்கு தெரியல. நான் வந்து லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாரும் கூட வந்தவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏ வீடியோலாம் எடுக்காத, ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஃபோனை உள்ளே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். அழகா murugar சிரிச்ச மாதிரி கோல்டன் கலர் சந்தன அலங்காரத்துல அப்படியே சிரிச்சுக்கிட்டே காட்சி தந்தாரு. முருகர்னா யாருக்கு தான் பிடிக்காது.
அது மிட் டேவாக இருந்தால் கூட சம்மர் அப்படின்றதுனால ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. அதனால நாங்கள் 100 ருபீஸ் டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். ஏன்னா ஃப்ரீ டிக்கெட்டில் போயிருந்தா ரொம்ப லேட் ஆயிருக்கும். அப்புறம் தீபு வந்து தூங்கினாலும் தூங்கியிருப்பாங்க. அதனால சரி ஓகே நம்ம இதிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரிசனத்தில் தான் நாங்கள் போய் பார்த்தோம். நம்ம முருகரை பார்த்ததும் என்ன வேண்டதுன்னே தெரியல. அவரோட சிரிச்ச முகத்தை பார்த்ததும் என்ன வேண்டதுன்னே தெரியல. எல்லாமே மறந்து போச்சு. இங்கிருந்து நம்ம போகும்போது நிறைய நினச்சிட்டே போவோம், இதை வேண்டணும், இதை கேட்கணும், அதை கேட்கணும்னு. ஆனால் அவரோட ஃபேஸை பார்த்தது எதுவுமே எனக்கெல்லாம் ஞாபகம் வராது. அப்படியே நின்று அவர் அப்படியே அப்படியே ஃபேஸை மட்டும் நல்லா உத்து பார்த்துட்டு வந்துடுவேன். உத்து பார்த்துட்டு அப்புறம் கிளம்புற நேரத்துல வந்து எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும், அதை மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன் கிளம்பி. அப்புறம் வெளியே வந்ததும் தீபு வந்து தலையில ஒரு கிளிப்பு வேணும், அது லைட் எரிஞ்சிச்சு கலர் கலரா, அது பாக்குறதுக்கு அழகா இருந்தது, அது வேணும்னு கேட்டாங்க. சரி அதை வாங்கி மாட்டினதும் ஒரே குஷி ஆயிட்டாங்க. குஷி ஆயிட்டு அப்படியே ஒரு டான்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க கார் வர வரலும். அவளை பார்த்துட்டு அப்படியே ஹாப்பியா அந்த டே வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு டேவே வந்து ஹாப்பியாக வந்து முருகரோட சிரிச்ச முகத்தோட முடிஞ்சது. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.